வணக்கம். சுவடு, சுவடுன்னா தடம், வழி அப்படின்னு சொல்லலாம். சண்டை போடும் முறை, அது சண்டை போட வழிமுறை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். ஆமாம், இதில் வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக வந்து சுவடு கற்றுக்கிறது எப்படி, இது எல்லாருமே வந்து ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சுவடு. இந்த சுவடை வந்து இப்போ நிறைய வந்து வெளி இடங்களில் போய் கற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். இது வந்து நம்ம இந்த குழந்தைங்க வந்து அலங்காரமாக எப்படி செய்கிறாங்க
பாருங்க.
இது வரைக்கும் வேகமாக பண்ணுறத கவனிச்சிருப்பீங்க. அடுத்து ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல செய்கிறத, மெதுவாக செய்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள்.
வெட்டு, ஏந்தி, உச்சி வெட்டு தண்ணி விட்டு, ஆத்தி, குத்து, குத்து, தட்டி, உண்டா. ஆத்தி, வெட்டு, ஏந்தி, உச்சி வெட்டு தண்ணி விட்டு, ஆத்தி, குத்து, குத்து, தட்டி, உண்டா. ஆத்தி, வெட்டு, முனை பிரித்து, ஆத்தி, வெட்டு, ஏந்தி, உச்சி வெட்டு தண்ணி விட்டு, ஆத்தி, குத்து, குத்து, தட்டி, உண்டா. ஆத்தி, வெட்டு, ஏந்தி, உச்சி வெட்டு தண்ணி விட்டு, ஆத்தி, குத்து, குத்து, தட்டி, உண்டா. ஆத்தி வெட்டு, அமத்து பண்ணி நிறைய கிட்டுதல்.
இது வரைக்கும் பண்ண சுவடுலாம் பார்த்தீங்க. இதுக்கப்புறம் மென்மேலும் நிறைய சுவடுகள் போடுவோம். அந்த சுவடெல்லாம் பார்த்து நல்லா சிறப்பாக கற்றுக்கங்க. இந்த அலங்கார சுவடு முறையை நல்லா கற்றுக்கிட்டாங்கன்னா எதிர்காலங்களில் சண்டை போடக்கூடிய யுக்திகள் தானாக அமையப்பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சுட்டி காட்டாத கலை சுட்டு போட்டாலும் வராது. நல்ல ஆசானை பார்த்து சிறப்பான முறையில் கற்றுக்கங்க. நன்றி, வணக்கம்.